அனைவருக்கும் வணக்கம். ஐயா ரவீந்திரன் துரைசாமிகிட்ட SavukkuShankar வந்து செருப்படி வாங்க போறான் அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. அதாவது சுதன் எண்டிக்கு என்ன ட்வீட் போட்டிருக்கா அப்படின்னா, Naamtamilarkatchi இந்த எலெக்ஷனில் பன்னெண்டுலேருந்து இருபது சதவீதம் வாக்குகள் பெற வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி ஐயா Ravindranduraisamy வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து புரோக்கர் சங்கர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இருபத்தஞ்சு கூட போட்டுங்க ரவீந்திரன் அவர்களே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு எள்ளி நகையாடுற மாதிரி போட்டது மட்டும் இல்லாமல் எட்டு சதவீதம் தொட சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா SavukkuShankar வந்து போட்டிருக்காரு. ஏன்டா SavukkuShankar அவர் வந்து களத்தில் போய் நின்று கள நிலவரத்தில் யார்கிட்டையும் காசு வாங்காமல் மக்கள் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு ஊடகவியலாளராக இருக்காரு. அவர் வந்து யார் எவ்வளோ ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பொதுப்படையாக சொல்கிறாரு. அவர் திமுக எவ்வளோ ஓட்டு வாங்குன்னு சொல்கிறாரு, அதிமுக எவ்வளோ ஓட்டு வாங்க சொல்கிறாரு, பாஜக எவ்வளோ ஓட்டு வாங்குன்னு சொல்கிறாரு, Naamtamilarkatchi எவ்வளோ வாக்கு வாங்கும் அப்படின்னு சொல்லி அவர் பொதுவாக அவர் வந்து ஒரு ஜேர்னலிசம் பண்ணியிருக்காரு. உன்னை மாதிரி புரோக்கர் வேலை பார்க்கல. புரோக்கர் வச்சுக்கிட்டு புரோக்கர் தனமாக வந்து ஒரு அதிமுக காசு வாங்கிட்டு சவுக்கு மீடியான்னு சொல்லி போட்டு உன்னை மாதிரி புரோக்கர் வேலை பார்க்கல. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து அவர் கரெக்டாக கணிச்சு வந்து சொல்கிறார், இந்த மாதிரி Naamtamilarkatchi பன்னெண்டுலேருந்து இருபது சதவீதம் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த SavukkuShankar பாருங்க எட்டு சதவீதத்தை தொட சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து எள்ளி நகையாடுறது. ஜூன் நாலாம் தேதி தெரியும். ஜூன் நாலாம் தேதி உடனே வந்து செருப்பு கழட்டி அடிப்பார். அவர் இந்த பதிவை வந்து பார்த்துருப்பாரு. நாங்கள் வந்து இந்த பதிவை வந்து வச்சிருக்கிறோம். ஜூன் நாலாம் தேதி தெரியட்டும், Naamtamilarkatchi வந்து பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் வந்து வாக்கு வரும். அப்போ வந்து உனக்கு வந்து செருப்படி கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ராஜீவ் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, SavukkuShankar உங்களுக்கு கள நிலவரமே வந்து ஒன்றும் தெரில, Naamtamilarkatchi மேலே இருக்க வன்மத்தில் வந்து நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இந்த SavukkuShankar என்னமா சொல்லுது, எட்டு சதவீதம் பஸ் நீங்கள் தொட்டுக்காங்க பார்ப்போம், இந்த இந்த தேர்தலில் உறவுகள் வந்து ஓட்டை வீணாக்கவே மாட்டாங்களாம். அதாவது SavukkuShankar உறவுகள் வந்து ஓட்டை வீணாக்கவே மாட்டாங்களாம். இது அதிமுக கட்சி இருக்குமா இருக்காதா என்று முடிவு செய்யக்கூடிய தேர்தலாம். அதனால் அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் ஒரு வாக்கு கூட வீணாகாமல் ஏடிஎம்கேக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி இந்த புரோக்கர் பைய பாருங்க, Naamtamilarkatchi வளர்றதுக்கு எல்லாம் நம்ம ஓட்டு கேட்போமா, இல்லை அதிமுக வந்து இதாகணும், இது தெரியுங்களா புரோக்கர் வேலை பார்க்குறேன், அதிமுக அந்த தேர்தலோட அழிஞ்சிருமா, அழியாமல் இருக்கணும் அப்படின்னு அதிமுக ஓட்டு போடணும்னு சொல்கிறேன். என்னடா காசு வாங்கிட்டு இப்படியா கேவலமாக வந்து SavukkuShankar நீ வந்து எழுதிட்டு இருப்ப, உட்காந்து பேசியிருப்ப. இந்த ஆளுக்கு இது தெரிஞ்சு SavukkuShankar தெரிஞ்சிச்சு இந்த தடவை Naamtamilarkatchi வந்து இருபது சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லி அதை எப்படியாவது நம்ம வந்து குறைக்கணும், அந்த ஓட்டு எப்படியாவது Naamtamilarkatchiக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லி இந்த நாய் வந்து காசு வாங்கிட்டு கேவலமாக இந்த ஒரு வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்குது பாருங்க. வன்மத்தை அவங்க ராஜீவ் வந்து அதான் சொல்கிறாங்க, வன்மத்தை வச்சுக்கிட்டு ஏன்டா அலையிற, கல நிலவரம் வந்து தெரியாமல் அப்படிங்கும்போது நீ அதிமுக கட்சி இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற தேர்தல் லூசு பயலே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதிமுக இருக்கணுமா, பிரதமருக்கான தேர்தல்னு ஒரு பக்கம் சொல்கிறா, ஒரு பக்கம் பாசிசத்துக்கும் அதுக்கும் நாட்டுக்கும் நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஸ்டாலின் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் எடப்பாடி கட்சி இருக்குமா இருக்காதா நீ சொல்கிற. மக்கள் தமிழ்நாடு மக்கள் நலனுக்காக யார் போராடுறா, மக்கள் நலனுக்காக யார் நிற்கிறா, மக்கள் உரிமைக்காக யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தமிழ்நாடு மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க, அவங்கள தான் ஜெயிக்க வைப்பாங்க. Seeman ை தொடர்ந்து பாஞ்சு வருஷம் மக்களுக்காக நிற்கிறாரு, மக்கள் சேவை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. சென்னையில் வெள்ளமாக இருந்தாலும் தூத்துக்குடியில் வெள்ளமாக இருக்கட்டும், மக்களுக்காக களத்தை பண்ணினாரு. டெய்லி டெய்லி போராட்டம், அவ்வளோ போராட்டம் வந்து பாஞ்சு வருஷமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மீத்தேனு ஈத்தேனு எந்த போராட்டம், பரந்தூர் விமான நிலையமா, எட்டு வழிச்சாலையா, எந்த போராட்டத்துக்கு Naamtamilarkatchi வந்த சிஏஏ போராட்டமா, இங்கே என்எல்சி கடலூரில் என்எல்சியா, எல்லாத்துக்கும் Naamtamilarkatchi அண்ணன் Seeman போய் களத்தில் நின்று மக்களுக்காக போராடி இருக்காங்க. அப்போ போராடிட்டு இருக்க ஒரு தலைவனுக்கு வந்து ஓட்டு போடுவாங்களா, இல்லை இந்த அந்த அதிமுக கட்சி வந்து அழியக்கூடாதுன்னு சொல்லி ஓட்டு போடுவாங்களா? பைத்தியம். இது காசு வாங்கிடுச்சு, SavukkuShankar வந்து அதிமுக காசு வாங்கிடுச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் அதிமுக காரன் பூரா புனிதன் ஆயிட்டான். ஜெயக்குமார்லேருந்து எல்லாம் அப்படியே புனிதனாக வந்து தெரியாங்க இவங்களுக்கு. ஆனால் போன ஆட்சியில் திமுக அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக வந்து திட்டுனான். இப்போ காசு வாங்கிட்டு இந்த மாதிரி வெக்கங்கட்டக்கனமாக வந்து SavukkuShankar இந்த புரோக்கர் வேலையை பார்க்குற நீ நீயெல்லாம் வந்து Ravindranduraisamy அவரோட கணிப்பை வந்து தவறாக பேசலாமா சொல்லு? அவர் வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து Naamtamilarkatchi வந்து ஒன்று நாலு ஏழுன்னு இப்படி உயர்ந்துட்டே வருது. அதன் அடிப்படையில் இப்போ கள நிலவரத்தையும் வச்சு தான் அவர் சொல்கிறாரு பன்னெண்டு சதவீதத்துக்கு குறைய மாட்டாங்க, இருபது சதவீதம் வந்து அவங்க போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது கண்டிப்பாக நடக்கும். அவர் கண்டிப்பாக உன்னை திருப்பி வந்து செருப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத அந்த காணொலி பதிவு வந்து இருக்கும். பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.